கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா விளக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? மறுபடி சென்னை வச்சு எனக்கு உடல்நிலையிலையும் ஒரு சில நேரத்தில் அப்பப்போ பிரச்சனை பண்ணுது. எனக்கு கேஸ் பிரச்சனையும் ஒரு க தீர்வு காணணும். அதனால் ஒரு நல்ல முடிவாக எனக்கு அமைச்சு கொடுக்கணும். அதனால் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக ஒரு தீர்ப்பு பண்ணிடுறேன். நீ உட்காருமானே கூப்பிட்றேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஒரு தீர்ப்பு பண்ணி நல்லபடியாக உனக்கு கரை சேர்த்தி நாலு பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி ஒரு வழி கொண்டு வரணும். கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். வர ஆடி ஆவணி புரட்டாசி புரட்டாசி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு பிரச்சனை முக்கால்வாசி பிரச்சனை தீர்ந்துடும். சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு உண்டான வழி அமைச்சு கொடுக்குறேன். இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு மட்டும் பொறு உடல்நிலையில் இருக்கிறது முழுசாக இப்போ குணப்படுத்திடுறேன். ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் நம்ம நினச்சது போல் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். அதுலேருந்து கேஸ்லேருந்து முழுசாக விடுபட்டுடலாம். விடுபடுறதுக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நாலு பேர் மதிக்கிற மாதிரி கருப்பை காப்பாற்றணும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். மூணு நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்து உடல்நிலையில் முழுசாக சரி பண்ணி கொடுத்துறேன். எனக்கு தவறாமல் நான் சொன்ன டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பன் கூடவே வரேன். மறுபடியும் மடத்துக்குளம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா. இன்னும் ஒரு ஒம்பது மாத காலத்துக்கு நான் உனக்கு அன்னைக்கே சொல்லியிருக்கேன், அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும். அதனால் வந்துட்டு இருக்க வரைக்கும் வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா ஓடிச்சு. அப்போ கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி தெரியுது.
ஆமாங்க சார், வியாபாரமே
அதைத்தான் நானும் சொல்கிறேன், வியாபாரம் ஸ்லோவான மாதிரி இருக்குது. அதனால் தவறாமல் அமாவாசை பௌர்ணமி ஒரு ஒம்பது மாத காலத்துக்கு நீ வரணும். வந்த அப்படின்னா மகனையும் முழுசாக திருத்தி, ஒருத்தனை திருத்தியாச்சு, இன்னொருத்தன் நல்லபடியாக திருந்தணும், திருத்திடலாம். வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும். அதையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நடத்தி கொடுத்துறேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
எனக்கு வியாபாரத்தை நடத்தி கொடுங்க, நான் கண்டிப்பாக
நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே, நீ கவலையே படாத.
எனக்கு ஒரு சைடாக தான் வலியா.
இதை கொண்டுட்டு போய் உன்னோட கடையில் கட்டி விட்டுரு. சரியா? இதை கொண்டுட்டு போய் ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் தருமபுரி வச்சு இன்னும் ரெண்டு நாள் இல்லை இந்த ஒரு வாரம் தான் எனக்கு லீவு. என்னம்மானே? அதனால் அதுக்கு மேலே லீவு மிலிட்ரியில் கொடுக்க மாட்டேன். அதனால் இப்போ டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். அதுக்குள்ளே எனக்கு பணப்பிரச்சனை எனக்கு தீர்த்து கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு ரிலீஸ் பண்ணி விடணும். அப்படியே இல்லையா? நான் பண்ணித்தர ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் உன்னோட லீவ் டைம் முடிகிறதுக்குள்ளே லீவ் டைம் முடிகிறதுக்குள்ளே உனக்கு அந்த பண பிரச்சனை இன்றைக்கே நான் உனக்கு அதுக்கு தீர்க்கறதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்துட்றேன். பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு உண்டான வழி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி குடும்பத்தையும் கருப்பசாமி அங்கே போயிட்டு அடுத்த டைம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் சேர்த்தியும் வச்சிட்றேன். அதே போல் கடனை கட்டுறதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக நீ தான் கருப்பாக கரை சேர்த்தணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை கொண்டுட்டு போய் நீ படியில் நீ இருக்கிற இடத்துல கட்டி விட்டுரு. ஆனால் அங்கே போக முடியாது.
போக முடியாது.
அதனால் இதை கொண்டு இருக்கிற இடத்துல கட்டி விட்டுரு. நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி லீவ் டைம் முடிகிறதுக்குள்ளே உனக்கு பணம் வாங்கியாச்சு. அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம்போ. பணத்தை வாங்கிட்டு என்கிட்ட வந்து சாமி மறுபடி கரூர் வச்சுப்பா. கரூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ரெண்டு பக்கம் வித்தரணும், அப்படி தானே? ரெண்டு பக்கம் விற்றுட்டு நம்ம வீடு கட்டணும். அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு ரெண்டு பக்கம் விற்று கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் வர சித்திரை மாதம் முப்பது முடிகிறதுக்குள்ளே ரெண்டு இடத்தையுமே விற்றுடலாம். விற்று உனக்கு வீடு கட்டுறதுக்கு சித்திரத்துலேருந்து வைகாசி மாதம் அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கு நான் கொடுக்குற பொருளை கொண்டுட்டு போய் வச்சிரு. ரெண்டு இடத்தையும் விற்றுடலாம். இதை ரெண்டு இடத்துல கொண்டுட்டு போய் இப்போ வச்சிரு. இது உன்னோட இருப்பிடத்தில் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து உனக்கு நல்ல வழியாக உனக்கு நான் கரை சேர்த்தி ரெண்டு இடத்தையும் உனக்கு நான் விற்று கொடுத்தேன். கருப்பசாமி மறுபடி தர்மபுரி போயிடுச்சு. எனக்கு வந்து பாகத்தை பிரிக்கணும்ப்பா. எனக்கு வந்து முதல் பாகம் பிரிக்கணும், பாகத்தை பிரிக்கணும், அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்து யார் ஒரு ஆள் தடங்களாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாங்க, அண்ணன் ஒய்ஃப்
அதுதான் ஒரு ஆள் தடங்களாக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. அதனால் கருப்பசாமி அதையும் உனக்கு மாற்றி அமைச்சு உனக்கு தடங்கள் எல்லாம் உனக்கு பாகத்தை பிரித்து கொடுத்தா போதுமா? அந்த இடத்துல கொண்டுட்டு போய் நான் கொடுக்குற பொருளை கொண்டு வைக்க முடியுமா? நான் கொடுக்குற கனியை
முன்னே வச்சுட்டு வந்தேன் சார்.
நீ இப்போ கொண்டுட்டு போய் வை, கொண்டா இதை கொண்டு போய் படியில் வச்சிரு.
மண் எடுத்து வந்து
கருப்பசாமி அப்படியாப்பா சரி, இதை கொண்டுட்டு போய் வச்சிரு. என் பேரை சொல்லி வச்சுட்டு எண்ணி ஒரு சரிப்பா பதினோரு நாள் கழிச்சு என்னை வந்து பாரு. சரியா? பதினோரு நாளுக்குள்ளே ஒரு அங்கே கொஞ்சம் குளறுபடி உருவாக்கிடுறேன். அதே போல் பதினாறு நாளுக்கு அப்புறம் நான் சொல்கிறதுக்கப்புறம் என்னை வந்து பாரு. என்னை வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்கிற டைமுக்கு நீ போய் பேசணும் அப்படின்னா உனக்கு பாகத்தை அவளும் சரின்னு சொல்லிடுவேன். உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன். இதை கொண்டுட்டு போய் வச்சிடணும். வச்சுட்டு வந்துட்டு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடும். நான் கருப்பன் கூடவே வரம்போ
ஒரு ஷோல்டர் ஒரு பக்கம் வலிக்குது.
அதுக்கு தான் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிக்கிறேன். எல்லாம் சரி பண்ணி போகிறம்போ.
என் மச்சானுக்கு மேலே அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? கனி கொடுக்க முடியுமா?
ஆனால் பெங்களூர் இருக்காங்க.
சரி, பதினோரு நாள் கழிச்சு என்ன வந்து பார்க்குறீல்ல, அவனுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். மறுபடி கோபி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, நீ எதிர்பார்த்தது போல் எனக்கு கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுக்கணும் மொதல். அதனால் நோய் நொடி இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதனால் எனக்கு சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு, அதனால் நான் கேட்டதை விட எனக்கு சிறப்பாக பண்ணிட்டேன் பண்ணிட்டில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் உன் வீடு வரணும்ல, அதனால் நான் வீடு வந்துடுறேன். என் படியிலேருந்து ஒரு அஞ்சு கனி எடுத்துகிட்டு வா.
சாமி இப்போ நெல் வச்ச காட்டிலைங்க, நெல் வச்சிருந்த காட்டிலைங்க வாழை போடலான்ட்டு இருக்கிறேங்க. செவ்வாழையும் கதலியும் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி.
சரி, அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி சரிப்பா, சரி சரிப்பா, இப்போ எப்போ போடலான்னு முடிவில் இருக்கிறமானே,
சாமி இனிமேல் தான் சேடை கட்டி உழவு போட்டு போடணும்.
அதுக்கப்புறம் பார்க்கலான் இருக்கேன்.
ஒரு பத்து நாள் ஆயிருங்க.
சரி,
அதாவது செவ்வாழையும் கதலியும் போடலான்ட்டு இருக்கிறேன். ரெண்டு ஏக்கரை தான் இருக்குதுங்க.
தாராளமாக போடலாமாண்ணே.
இது நல்ல விலைக்கு விற்குமா சாமி?
அதனால் நான் கருப்பசாமி அதெல்லாம் நான் அமைச்சு தந்துடுறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம், தாராளமாக போடலாம்.
நல்ல விலைக்கு.
சரியா? இதை கொண்டுட்டு போய் ஒன்றை எல்லாரும் சாப்பிட்றணும்.
சரி
ஒன்றை கொண்டுட்டு போய் நாலு அறுத்து போட்டுரு உன்னோட தோட்டத்தில் இருக்கிற எல்லா எல்லா பக்கம். சரியா? எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் கருப்பேன் உனக்கு கூடவே இருந்து உனக்கு நான் படிவாசை காத்து நீ எந்த வித குழப்பமில்லை உனக்கு வெள்ளாமையில் கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தர இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தெளித்து குளிச்சுட்டு மூணு நாளைக்கு நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து விருப்பம் தம்பிக்கு கொஞ்சம் வாக்குவாதமாக.
அப்படியா?
ஆமாம்.
இதை ரெண்டு பேரும் சரி பகுதியை மட்டும் தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி
இன்னையோடு அந்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடும்.
சரி
நான் கருப்பன் கூடவே இருக்கேன். எண்ணி ஒரு வருஷம் முடிஞ்சிடட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சிடட்டும். சரியா? வர்றதில் உனக்கு அந்த காடு உனக்கு விலை வாங்கிடலாம்.
சரி
சரியா? அதனால் நீ வந்து குத்தகைக்கு போய் பிடிச்சி ஓட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி.
சொந்தமாக வாங்கி ஓட்டுற அளவுக்கு நான் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். வசூல் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது நாள் வரும். இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். நான் கருப்பசாமி நான் கூடவே கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரிப்பா எனக்கு டைம் கொடுத்துருக்கேன். ஆமாண்ணா, அப்படி தானே? அந்த டைம் வரைக்கும் நீ தவறாமல் மாறி இருந்துருவேன், அப்படி தானே? அதே போல் அந்த டைம் முடியறதுக்குள்ளேயே நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நாளையிலிருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் அவங்ககிட்ட கொடுக்கறது கொஞ்சம் வாய்ப்பு, முடிஞ்ச வரைக்கும் கொக்கியை போட்டு வாங்கிடுவான். ஆக மொத்தம் நாளையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி போகிற இடத்துல வர்ற இடத்துல வருமானத்தை கொடுத்து நீ செய்கிற தொழிலிலும் நாளையிலேருந்து உனக்கு இதை விட எச்சா வருமானம் வர மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் உன் படிவாசலில் தான் இருக்கேன். சரியா? அதனால் அதில் நீ கரெக்டாக நீ நடந்துக்கிட்ட அப்படின்னா ஒரு வாய்ப்பு மருத்துவ செலவு இல்லாமல் உனக்கு நான் கூடவே இருப்பேன். உன் படிவாசல் தான் இருக்கிறேன்னு உனக்கும் தெரியும். இருந்தாலும் இருக்கிறானா இல்லையான்னு ஒரு டவுட்டு வேறு, அதானே? அதனால் நீ மூக்களவு என்ன மாதிரி சரக்கு அடிச்சுட்டு வந்தாலும் நான் கருப்பசாமி நிதானமாக உன்னை கூட்டிகிட்டு வந்து விடுறேனா இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால தான் உன் படிவாசல் இருந்து உன் கூடவே இருந்து நான் கருப்பன் துணை நின்று இத்தனை நாளாக உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் சரக்கு அடிக்கிறத மட்டும் நான் சொன்ன டைம் கூட நிறுத்திடலாமானேன்னு சொல்லியிருக்கேன். இல்லாமல் இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் சரி பகுதியாக அடிச்சுட்டு தான் இருந்தோம், அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி இவ்வளோ நாள் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால் நீ கூடவே இருந்துட்டு எனக்கு மருத்துவ செலவில் கொண்டாந்து தள்ளிட்டியே அப்படின்னு நீ அழுதியா இல்லையா? அப்போ அழுது அப்போ நான் கேட்கணுமா இல்லையா? அதனால தான் உனக்கு நான் தட்டி என் ரூபத்தில் உனக்கு நான் கருப்பசாமி உங்கள்கிட்ட இங்கே இழுத்துட்டு வந்து நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றியும் கொடுத்து நல்லபடியாக உனக்கு பொருளாதாரத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக கொடுத்து இன்னையிலேருந்து உனக்கு நான் கருப்பசாமி பண பிரச்சனையே உனக்கு வராது இன்னையிலேருந்து. ஆனால் சொன்ன டைமுக்குள்ளே சரி பண்ணிடணும். சரி பண்ணலைன்னா உனக்கு தண்டனையெல்லாம் தரமாட்டேன்.
பாப்பா வேறு அடிக்கடி
நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொன்ன டைமுக்குள்ளே நிறுத்திட்டீன்னா உனக்கு மருத்துவ செலவு மிச்சம். அப்படி இல்லை அப்படின்னா லட்ச லட்சமாக கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொட்டணும்.
இல்லை நிறுத்தியா
அதனால் நீ தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆ நிறுத்தியா
நான் தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டேன். நான் என்றைக்குமே வந்து துணை நின்று காப்பாற்றுறதுக்கு வந்தவன் தான். அதனால் சொன்னதை கேட்கல அப்படின்னா மருத்துவ செலவு ஒரு பக்கம், வருமானம் ஒரு பக்கம் வரும். அதனால் பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கேன். நான் கருப்பன் என்றைக்கு நானும் என் சகோதரனும் உனக்கு அங்கே காவலுக்கு நான் கூட இருக்கோம். எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமி வந்து பார்த்துட்டு போ. உனக்கு இன்னிருந்து கூடவே வரம்போ.
பாப்பா பேர் அடிக்கடி உடம்பு சரியில்லை போகுது.
அப்படியா? இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு, எல்லாருமே உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பன் கூட வரேன். சாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம பேசி வச்சது பேசி வச்சது தான். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்குமே நடக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணிவிடுவேன்.
ஆமாம் சார்.
அப்படி தானே?
ஆமாம், கொடுக்கணும்.
ஒன்று கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா சன்னியாசியாகத்தான் இருக்கணும்.
அது சந்தேகம் இருக்கணும்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
அவன் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்.
வாழ்ந்து காட்டணும்.
அதுக்கு உண்டான முயற்சி கருப்பசாமி முடிவு பண்ணிட்டேன். போய் காலில் விழுந்துட்டு வா. இன்றைக்கி அதுக்கு முடிவு பண்ணிட்டேன். அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்ததுன்னா நியாயமாக பேசி கொடுத்தா சரி, அதனால் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம தப்பு பண்ணிட்டோமேடா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு அழுகணும். யார்?
அவி அழுகணும்.
கண்ணு முன்னாடி அழ அழுதாலும் மட்டும் பத்தாது, சன்னியாசி வாழ்க்கை தான் அது ஒன்று. அவன் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். சரியா?
அது ஒன்று.
ஆக மொத்தம் சித்திரை மாதத்துக்குள்ளே எனக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
சரி சரி சரி.
ஒன்று அன்னைக்கே சொன்னதை, வந்தால் மழை, போனால் அவ்வளோதான்.
மயிர்.
ரெண்டே முடிவு தான். அன்னைக்கு சொன்னது மாதிரி இன்றைக்கி சொல்கிறது தான். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து ரெண்டில் ஒரு முடிவு பண்ணிடுவோம். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சார்.
ஆனால் இதை நம்பி நான் உனக்கு வந்து பணம் கேட்கல, இதை நம்பி ஆசை வார்த்தை கொடுத்து யாருக்கிட்டமும் பணம் விரயம் பண்ணிடக்கூடாது. சரியா? பேச போச்சு சொல்ல, அவ்வளோதான். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து கேட்காம என்ன கேட்காம பணமும் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
சரியா? இப்போ ரெண்டாவது டைம் கொடுத்தியா, அதனால் யோசனை பண்ணி செலவு பண்ணு.
ஆமாம்,
நானும் முன்ன கேட்கல,
நான் நடந்தால் செஞ்சுருப்பேன். நான் பார்ப்பேன்.
நான் அதெல்லாம் கேட்கல. என் பேரை சொல்லியோ இல்லை நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லியோ கேட்டால் கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இல்லை இல்லை,
பேசி முடிச்சுட்டு நீ இன்னும் சேர்த்தியும் கூட கொடு, அதை நான் பார்த்துக்கிறேன்.
அது ஒன்றும் பிரச்சனை.
போ. வர்ற ஞாயிறுல அடுத்த ஞாயிறு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடியும் காட்டம்பட்டி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே சரியாக இருக்குது,
அது ஆமாங்க.
சரியாக இருக்குது, சரியாக இருக்கா இல்லையா? இல்லை நானாக கேட்குறேண்ணா, சரியாக இருக்குது.
இல்லை இல்லை, எனக்கு சரியாக இருக்குங்க.
அதே போல் கருப்பசாமி உனக்கு இன்னமும் கொஞ்சம் எல்லாம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து எனக்கு போரில் தண்ணி அதுக்குண்டான வழி அமைச்சு கொடுக்கணும், அதுக்குண்டான வழி அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்தாரு.
ஆமாங்க ஆமாங்க. பைக்
ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடும்.
பைக்
அதனால் கருப்பசாமி பைக்கையும் கொண்டாந்து அவன் எடுத்துகிட்டு போனவொடனே திருப்பி கொண்டாந்து விடணும், அதானே?
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். அதுக்கு ஒரு முப்பது நாள் மட்டும் போகிறதுக்கு.
சரி
சரியா? ஒரு வாய்ப்பு கொண்டாந்து கொடுப்பானான்னு ஒரு வாய்ப்பு பார்க்குறேன். கொடுத்தா பார்ப்போம், இல்லாட்டி வந்து எடுத்துக்கணாவது தகவல் கொடுக்குற மாதிரி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன்.
சரி,
ஆனால் என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், நீ எப்படி இருப்ப?
கரெக்டாக இருக்குங்க.
எப்படி என்ன இருக்கணும்? கரெக்டாக இருக்கணும். எப்படி இருப்பேன்?
இப்போ இருக்கிற மாதிரி
என்ன சோதனை வந்தாலும்
சமாளித்து கரெக்டாக இருக்கு.
அதனால் சோதனை வந்து நீ கோழி வளர்த்தலாம், என்ன வேணாலும் வளர்த்து வியாபாரம் பண்ணு.
சரி சரி
ஆனால் வந்து எனக்கு மட்டும்தான் நீ வாங்கிட்டு வரணுமே தவிர நீ வாங்கி என்ன பண்ணக்கூடாது,
சரி. இல்லை, யாருக்கும் கொடுக்கக்கூடாது, கடைக்கே போகக்கூடாதுங்க.
அதை மட்டும் செய். நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக ஜெயிக்க வச்சு நம்மளும் நாலு ஏக்கரா தோப்பை காப்பாற்றுறதுக்குண்டான வாய்ப்பு வாழ்க்கையில் செட்டில் ஆகிற அளவுக்கு கருப்பசாமி இன்னும் பதினோரு மாதத்துக்குள்ளே அத்தனையும் உனக்கு செட்டில் பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க.
அப்படி அமைச்சா போதுமா?
அம்சா போதும், தண்ணி தான் மெயினாக வேணும்.
நான் அமைச்சு கொடுத்துறேன்ட்டனே, அதுக்கு தான் முதலே சொல்லிட்டேன்.
சரி
எனக்கு வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும், நான் கூடவே வர்றேன்.
சரி.